Vazhga Valamudan. என்ன மேடம்? Vazhga Valamudan madam.
கோனாகியான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றானை என் சொல்லி வாழ்த்துவனே.
ஜஸ்ட் உடம்பு மட்டும் ஹெல்த்தியாக இருந்தால் ஒரு இதுவுமே யூஸ் இல்லை. அதனால மனசும் இருக்கணும். ஸோ மனவளக்கலைன்றதே நம்ம மனசையும் வளர்க்கணும், உடம்பையும் வளர்க்கணும், அறிவையும் வளர்க்கணும். இது அறிவு திருக்கோயிலோட இது. நான் கூட வந்து இந்த ஸ்பீச் கொடுக்க வர்றாங்கன்னா கொஞ்சம் நல்லா எல்டர்லி பர்சன் அப்படின்னு நினைச்சேன். So young, very beautiful.
ஆனா அவங்க Age கேட்டீங்க.
அதுதான் ஒரு சர்வீஸ். உண்மையிலே வந்து it is we are blessed. நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நம்ம எல்லாராலையும் செய்ய நம்ம வாழ்த்தி வரவேற்போம். வருக வருக என்று வரவேற்கிறோம்.
குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களையும் வாழ்க வளமுடன் என்ற நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கிறோம். உங்கள் அனைவரையும் திருவான்மியூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் சார்பாகவும் இந்திரா நகர் விமென்ஸ் அசோசியேஷன் சார்பாகவும் வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்னைக்கு நமக்கு ஒரு அற்புதமான செஷன். இந்த அமைப்பை இன்னைக்கு இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு ஏற்பாடு செய்த மனவளக்கலையோட இன்சார்ஜ் Shanthi Kumaran அவர்களுக்கும் இந்த இந்திரா நகர் விமென்ஸ் அசோசியேஷனோட தலைவர் உள்ளிட்ட நிர்வாக உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சிக்காக வருகை புரிந்துள்ள அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் அனைவரின் சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் வாழ்க வளமுடன் என்ற நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கிறோம். இப்பொழுது நிகழ்ச்சியின் துவக்கமாக இறை வணக்கம், குரு வணக்கம், அதனைத் தொடர்ந்து ஒரு 5 மினிட்ஸ் ஒரு சின்ன மெடிடேஷன், அதுக்கப்புறம் நம்ம சீஃப் கெஸ்டோட ஸ்பீச் இருக்கு. சேர்த்து மனவளக்கலையும் படிச்சுட்டு கொரோனா டைம்ல தான் அவங்களையே தெரியும் எனக்கு, ஆன்லைன் மூலமா தான். நானே நேற்று தான் அவங்கள பார்த்தேன். Shanthi Kumaran and Geetha Perumal.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும்
நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் வல்லாய் உடலின் இயக்கமவன் வாழ்வில் உயிரில் அறிவுமவன் கல்லார் கற்றார் செயல் விளைவார் காணும் இன்ப துன்பமவன் அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம்.